கும்பம், மீனம் போன்ற 3 ராசிக்குமான மே மாத பலன். ராசி என்பர்களே, மே மாதம் வைகாசி மாத பலன் இவையெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும். அதற்கு முதல் வைகாசி மாதம் சந்திரஷ்டம நாள்ல நீங்க கட்டாயமா மிக மிக கவனமா இருக்கணும். அந்த நாள்ல போய் அர்ச்சனை செய்யணும். இல்லாட்டி பூக்கொண்டை வச்சாலும் உங்களுக்கு பேர் நட்சத்திரம் உங்களோட மனசுக்குள்ளையாவது சொல்லி கும்பிட்டு வரணும். எல்லாம் கவனமா இருங்கள். இல்லாட்டி பல பிரச்சனைகளை இது நோக்கும். எந்த திகதிகளில் கவனமா இருக்கணும்? சந்திரஷ்டம நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட திகதிகள் என்னென்ன? உங்களின் கல்வி, குடும்பம், பொருளாதாரம், திருமண, உங்களின் தொழில், நிதி சகலவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கறது மூலம் மே மாத பலனை அறிந்து கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, தொடர்ந்து பாருங்கள். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 ஏழரை சனி முடிவடைகின்றது என்பதையும் சொல்லுகிறேன். விடுபடுகின்றீர்கள் ஏழரை சனியின் புடியிலிருந்து. மகர ராசிக்காரர்களுக்கு மே மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் நீண்டகால இலக்குகளின் முக்கியத்துவத்தை கொண்டு வருகின்றது. இக்காலகட்ட தொழில் லட்சியம் மற்றும் சமூக நிலையில் கவனம் செலுத்துகின்றது. சவால்களை தழுவுவதும் மாற்றியமைக்கக்கூடியதாகவும் இருப்பதும் இந்த நம்பிக்கைக்குரிய நேரத்தை அதிகம் பயன்படுத்துவதற்கு முக்கியமாக இருக்கும். ஏழரைச்சனியும் முடிவடைவதனால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த வாரம் மனதில் குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். இந்த மாதம், அதாவது வைகாசி மாதம், தெளிவு பிறக்கும் மனதில். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் ரீதியாக மகர ராசிக்காரர்கள் அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு அங்கீகாரம் பெறலாம். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆனால் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவி பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும். பொருளாதாரம், நிதி நுண்ணறிவு, ஸ்மார்ட் திட்டமிடலை ஊக்குவிக்கின்றது. மகர ராசி அன்பர்களே, பொருள் வரவை தரும். செலவுகள் கட்டுக்குள் வரும். கட்டுக்குள் கொண்டறிவீர்கள். தேவையான பண உதவி கிடைக்கும். கடன் தொல்லை நீங்க முயற்சி செய்து கடன் தொல்லையை குறைப்பீர்கள். தொழிலில் போட்டி நீங்கும். குடும்பம், கணவன் மனைவிக்கிடையில் உறவு மேம்படும். ஒற்றுமை மேம்படும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். உறவுகளால் நண்பர்களால் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஆதரவு கிடைக்கும். சகோதர சகோதரர்களின் சகோதரிகளின் இந்த ஆதரவு கிடைக்கும். அன்பு வளரும்.
பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்களே. தொடர்ந்து பார்க்கறது முன்னிட்டு வரைக்கும் வீடியோ கிளிக் சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஒன்று கிளிக் பண்ணுங்க. இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சொன்னேன். ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்லலாம், அதை போல கைரேகையை வச்சு துல்லியமாக சொல்லலாம். உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வைத்து நான் சொல்லி போட்டுக்கிறேன். மேடுகள் எல்லாத்தையும் வச்சு சொல்லி போடுங்க. அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருவது, உங்கள் திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், கல்வி, ஆயுள் மற்றும் தொழில், அரச தொழிலா தனியார் தொழிலா, தொழிலே இல்லையா, உங்கள் எத்தனை வயதில் தொழில் கிடைக்கும், பிறப்பிலிருந்து கோடீஸ்வர பணம் பெறுமா, இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறவா, இல்லாட்டி பணமே வராத, இல்லாட்டி பணம் வந்து வந்து போகுமா என்பதெல்லாம் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் வைத்து சொல்லிக்கிறேன். உங்கள் கையில் இருக்கிற எல்லாத்தையும் வச்சு சொல்லியிருக்கிறேன். பிளேலிஸ்டில் இருக்கு, போய் பாருங்க. கைரேகையுடன் ஜாதகத்தை போட்டு தோஷங்கள் எல்லாம், கைரேகையுடன் ஜாதகத்தை போட்டு பலன் எல்லாம் சொல்லியிருக்கிறேன், போய் பாருங்கள். உங்களுக்கான குழந்தை பாக்கியம் ஆனா பொண்ணா, உங்களுக்கு திருமண வாழ்க்கை 2 திருமணம் ஒரு திருமணம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன், போட்டுக்கிறேன் பாருங்க. மற்றும் சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் களைகட்டும் ஆரோக்கியம், உங்கள் ஆற்றல் மாற்றங்கள் சீராக இருக்கும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியம் அக்கறை காட்டுங்கள். உடல் சோர்வுகள் வரலாம். வீட்டில் கடையில் பொதி செய்யப்பட்ட உணவுகள், நீண்ட நாட்களாக பேக்கெட் பண்ணப்பட்ட உணவுகளை சாப்பிடார்கள். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள் மகர ராசி என்பர்களை. உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். யோகா போன்ற உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சாணம் தொடர்பான நோய்கள், இரத்த அழுத்தங்கள், இதய சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம் மகர ராசி என்பர்களே. கவனம் தேவை. மாணவர்கள் தேர்வுகள் பற்றி பயம் நீங்கும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி யோகம் உண்டாகும். மகர ராசி என்பவர்களுக்கு காதல் வாழ்க்கையில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மற்றும் உங்களுக்கான பரிகாரத்தை உங்களுக்கு சந்திராஷ்டமம் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள் இது என்பதையும் அந்த நாளில் நீங்கள் வழிபடணும். அதை மட்டும் நீங்கள் கும்பிட வேண்டிய கடவுளையும் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்களை இருக்கிற சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளும் உள் கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்க. இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகம் வந்து திசை இருக்கும், முட்டதிபதியும் யோகம் வந்துட்டால் அது யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு குபேர யோகம்தான். உங்களுக்கு திசை யோகமா இல்லையா, மத்தியமமா ஏற்ற இறக்கமா என்பதெல்லாம் அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நான் சொல்லி போட்டிருக்கிறேன். அதை பாருங்க. 27 நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை ரகசியம் சொல்லி போட்டிருக்கிறேன் பாருங்க. அதுல வந்து புறப்புலந்து இறப்பு கூட திசை புலன், திசை இருக்கும் முட்டது எங்க இருக்கணும் மற்றும் நீங்கள் கூற வேண்டிய 2-3 வரி மந்திரம், வழிபட ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடரெழுத்து, அதிர்ஷ்டமான பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடரெழுத்து, தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாத்தையும் பற்றி தனித்தனியாக சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயமாக பார்த்தாகணும். சரியோ, தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே புத்தாண்டு பலன் வந்து எண்கள், நட்சத்திரங்கள் மற்றும் ராசிகளுக்கு 2025 புத்தாண்டு பலன் சொன்ன வந்து 2025 வரைக்கும் 2030 வரைக்கும் 6 வருட புத்தாண்டு பலன் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லி போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி பேச்சு பலன், குரு பேச்சு பலன், ராகு பேச்சு பலன் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொன்ன மாதிரி சோட்டாயின்னு சொல்லி போட்ட ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற ஆட்களுக்கு ஏழரை சனி முடிவடைகிறது வரைக்குமான பலன் சொல்லி போட்டுருக்கிறேன். மேசராசிக்கு 7 வருட பலன் என்ற ரீதியில சொல்லி போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்கோ. vasiragi என்ற பேரில் இருக்கிற சேனல் எல்லாம் யூடியூபில் இருக்கிற சேனல் இந்த சேனல் தான் VASIRAGI vasiragi. இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், யூடியூப் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். மகராசி என்பவர்களுக்கு உங்களுக்கான பரிகாரம் சனி பகவான் வழிபடுவது நல்லது. சனி பகவானை வழிபடுவது நல்லது என்றால் உங்களுக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானை வழிபடுவது நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்தீபம் ஏற்றி வரலாம். கல்வி கற்க விருப்பம் வந்தும் கல்வி கற்க முடியாமல் இருக்கும் மாணவர்கள், ஊனமுற்றோர்கள், முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உயிர்களுக்கு உங்களால் முடிந்த தானியங்களை போட்டு வாருங்கள். அது காகமோ இல்லாட்டி ஏதாண்டும் இருக்கலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் சனி புதன். சனி புதன் கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை. அதிர்ஷ்டமான திகதி வைகாசி, அதாவது மே மாதம் 2025ஆம் ஆண்டு அதிர்ஷ்ட தினம், அதிர்ஷ்ட திகதி 25ஆம் தேதி 26ஆம் தேதிகளில் நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் நல்ல காரியங்கள் செய்யலாம். 25, 26ஆம் தேதி நீங்கள் அதிர்ஷ்டமான தினம். உங்களுக்கு சந்திரஷ்டம தினமானது 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதிகளில் நீங்கள் மிக மிக கவனமாக மகராசி என்பர்கள் இருக்கணும். மகராசி என்பர்களே, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி வைகாசி மாதம், அதாவது மே மாதம் இந்த திகதிகளில் நீங்கள் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்கிறதோட மிக மிக கவனமாக இருங்கள். மே மாதம் 2025ஆம் ஆண்டு 10, 11, 12ஆம் தேதிகளில் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் தொழிலில் முன்னேறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய நட்புகள் கிடைக்கும். இது பொது பலன். உங்கள் ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் மாறுபடும். சி அன்பர்களே, உங்களுக்கு மே மாதம் வைகாசி மாத பலன் மற்றும் பரிகாரங்கள் இவையெல்லாம் நடந்தே தீரும் கும்பராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமில்லாமல் சந்திராஷ்டம நாள் என்று அந்த நாளில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். இல்லாட்டி பிரச்சனை வரும். அந்த நாளில் நீங்கள் கோயிலுக்கு சென்று உங்கள் நட்சத்திர ராசிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இல்லாட்டி பூ கொண்டு போய் கொடுத்தாலும் சுற்றி கும்பிடணும். இல்லாட்டி பிரச்சனைகள் கவனமாக இருங்கோ. அந்த சந்திராஷ்டம நாளில் அது என்னென்ன நாள் என்ன திகதிகளில் வரும், உங்களுக்கு அதிர்ஷ்டமான திகதி எது மற்றும் நீங்கள் பரிகாரம் மற்றும் உங்களின் குடும்பம், தொழில், பொருளாதாரம், கல்வி, ஆரோக்கியம், நிதி போன்றவற்றை முழுமையாக அறிய இந்த வீடியோவை பாருங்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இவையெல்லாம் நடக்கும் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன், தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன், இதுவரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளும் உள்ள கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். எனது வீடியோவை பகிரும் எனது சப்ஸ்கிரிப்டர்ஸுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏனென்றால் மற்றவர்களும் பயன்பெறணும் என்று நினைத்து பகிரும் எனது சப்ஸ்கிரிப்டர்ஸுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொந்த கைரேகை சொந்த பரிகாரம் சொந்த எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக பல கேள்விகள் கேட்கணும்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டி தான் கேட்கலாம். இதில் இலவசமாக கேட்கலாம், பதில் கிடைக்கும். ஆனால் ஒழுங்கான இமெயில் அட்ரஸ் மூலம் எழுதுங்கள். அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற பதில் வரும். அதுக்கு நீங்கள் லைக்கோ பதிலோ போட்டால் தான் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டுன்னு தெரியும். அப்போ நெட்வொர்க்குக்கு என்னால் கூட. சரியோ, தொடர்ந்து பார்க்கலாம். வேறு இப்போ ஜாதகம் சொன்ன கேட்கணுண்டா உங்களோட டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஆண்டு, திகதி, மாதம், பிறந்த இடம், பேர் எல்லாத்தையும் துல்லியமாக வடிவாக எழுதணும். நேரத்தை இல்லாட்டி எதையும் எழுதாமல் விட்டால் பதில் கிடைக்காது. சரியோ, தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு வேற என்ன சம்பந்தமான கேட்க விரும்புகிறீர்கள்? அதாவது திருமண வாழ்க்கையா இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனையை தான் எழுதிக்கணும். முழுமையாக கேட்க முடியாது. முழுமையாக கேட்கணுன்ட்டா வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், முன்கூட்டியே காசு கட்டி. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு மே மாத பலன். கும்பராசிக்காரர்களுக்கு புதுமை, மனிதாபிமானம் மற்றும் சமூக தொடர்புகளில் முக்கியத்துவத்தை கொண்டு வருகின்றது இந்த மே மாதம், வைகாசி மாதம். குழு முயற்சிகளில் மற்றும் எதிர்கால திட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். சவால்களை தழுவுவதும் மாற்றியமைக்கக்கூடியதுமாக இருப்பதும் இந்த நம்பிக்கைக்குரிய நேரத்தை அதிகம் பயன்படுத்துகின்றது. ஜென்மச்சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 உங்களுக்கு முடிவடைந்து விடுகின்றது. மே அதற்கு பிறகு உங்களுக்கு பாதச்சனி, அதாவது ஏழரை சனியின் கடைசி 2.5 வருடம் உங்களுக்கு இது கால்கள் எலும்புகள் சம்பந்தமான வருத்தங்கள் இருந்தாலும் பெரிதான தாக்கம் இருக்காது. கும்பராசி அன்பர்களை இனி 2.5 வருடங்கள் உங்களுக்கு சனி பெயர்ச்சியினால் பெரிதாக தாக்கம் இருக்காது. மற்றும் மற்ற குட்டூராக எது பேச்சு பலன் எப்படி என்பதையும் நீங்கள் இந்த நான் வீடியோவை போட்டுக்கிறோம், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. ஜாதகத்தை வைத்து எப்படி துல்லியமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத, பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் நடக்கிறத சொல்லலாமோ அதை போல கைரேகை வைத்து நான் சொல்லி போடுவேன். உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், மேடுகளை பற்றி வைத்து சொல்ற ஆண்டு கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு சொன்ன ஆண்டு பரிகாரம் என்ன மற்றும் வழிபாடுகள், இலங்கையில் இருக்கும் பிரிந்தவர்கள் சேரும் கோயில்கள், உயிர் காக்கும் கோயில், கல்யாணம் தடைப்படுபவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிற கோயில் என்று எல்லாத்தை பற்றியும் வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன். புகழ்பெற்ற கோயில்கள், மலையேறும் கோயில்கள், மலையில் அதாவது உயர்ந்த மலையில் இருக்கும் கோயில்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், பிளேலிஸ்டில் இருக்குது. இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல், யூடியூப் சேனல். vasiragi என்ற பேரில் இருக்கிற VASIRAGI vasiragi என்ற பேரில் இருக்கிற சேனல் தான் இந்த சேனல் தான். இந்த சேனல் இன்னொரு சேனல் இருக்குது, vasiragi astrology. அதில் ஜாதகம் தான் அனைத்தும் பார்க்கலாம். இதில் கைரேகை தான் அனைத்தும் பார்க்குறதோட மாதராசி பலன், புத்தாண்டு பலன்கள், ராசிகளின் பலன்கள், நட்சத்திரங்கள் பலன்கள் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். பிறப்பிலிருந்து இறப்பு கிடையிலான உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் திசை, திசை இருக்கும் வீட்டதிபதி, திசை யோகமாய்ந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமாய்ந்துட்டால் உங்களுக்கு நல்லதான். அப்போ அது யோகமா இல்லையான்றதில் அறிந்து கொள்ள வேணுமென்றால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். அது மட்டும் தொழில், குடும்பம், பொருளாதாரம், நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடரெழுத்து, வழிபட வேண்டிய கடவுள், ஒன்று ரெண்டு வரி மந்திரம், நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம் எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லியிருக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு உங்களின் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியாக கும்பராசிக்காரர்கள் அவர்களின் தனித்துவமான யோசனைகள் மற்றும் ஒத்துழைப்பு திறன்களும் அங்கீகாரமும் பெறலாம். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். சிறு உத்தியோகத்தில் சுமைகள் ஏற்படும் மற்றும் சிறு சிறு செலவுகள் வரும். பணத்தை கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் கவனமாக இருக்கணும். புதிய இதாக ஏதாவது தொடங்குவதென்றாலும் சரி, வாங்குவதென்றாலும் சரி, யோசித்து திட்டம் போட்டு வாங்குங்கள். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். அது விருப்பமோ இல்லையோ வேலை மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத பதவி உயர்வும் கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டி வரும். மேலிடத்திலிருந்து அழுத்தங்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, அரசாங்க வேலை மூலம் நன்மை உண்டாகும். பொருளாதார செலவுகள் கட்டுக்குள் வரும். பொருள் வரவை தரும். கடன் தொல்லையை குறைக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். தொழிலில் போட்டிகள் நீங்கும். நீங்கள் முயற்சி செய்தால் கடன் தொல்லை குறையும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் ஏற்பட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இந்த ஈவெண்ட்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஈவெண்ட்ஸுக்கு நான் போடுற அனைத்து வீடியோக்களும் வரும். இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதில் பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோவும் இருக்குது, போய் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். பிள்ளைகளினால் அனுகூலம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். கும்பராசி என்பர்களே, உங்கள் ஆற்றல் மாற்றங்கள் சீராக இருக்கும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்துங்கள்.
மற்றும் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் வேலை செய்தானே வேலை செய்யாட்டி என்ன, வந்து கொண்டே தான் இருக்கும். அது இந்த காலத்தில் மட்டும் இல்லை, இந்த காலத்திலும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படித்தான். உடல் சோர்வுகள் வரலாம், உசானம் தொடர்பான நோய்கள் ஏற்படும் மற்றும் மன அழுத்தம், மனநோய் போன்றன கூட கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஆகவே யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளவும். மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது கும்பராசி என்பவர்களுக்கு காதல் வாழ்க்கையில் உற்சாகம் மகிழ்ச்சியும் ஏற்படும். பரிகாரம் சனி பகவானை வழிபடுவது நல்லது. பெருமாள், ஆஞ்சநேயர் போன்றவர்களை வழிபடுவது நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடலாம் கும்பராசி என்பவர்களே. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட தியதி பார்க்கிறதோட சந்திரஷ்டம தினம். அந்த தினத்தில் நீங்கள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். ஆகியவை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள், கவனமாக இருக்கவும் அந்த நாட்களில். தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ கிளிக் சப்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் வேலைகளும் ஒன்று கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. அதிர்ஷ்டமான கிழமை சனி புதன். அதிர்ஷ்டமான கிழமை சனி புதன். அதிர்ஷ்டமான நாள் 26ஆம் தேதி, 27ஆம் தேதி. இந்த மாதத்தில் சிலருக்கு எதிர்பாராத தன லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத எதிரிகள், அதாவது உங்களுக்கு தெரியாத எதிரிகள் தொல்லைகள் ஏற்படும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் செலவுகளும் எதிர்பாராத நேரத்தில் வரவுகளும் ஏற்படும். மற்றும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம், அதாவது பிரச்சனையை தரக்கூடிய மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய தினம். வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டிய உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டிய எல்லாத்தையும் பூக்கொண்டு கொடுத்து பேர் நட்சத்திரத்தை மனசுக்குள்ள சொல்லி அதை சொல்லிட்டு வாருங்கள். அதுக்கு சந்திராஷ்டம தினம் மே மாதம் வைகாசி மாதம் 2025ஆம் ஆண்டு 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி. சந்திராஷ்டம தினம் 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இது புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் மாறுபடும். அடுத்தது மீனராசி என்பர்களே, உங்களுக்கு மே மாதம் வைகாசி மாதம் 2025ஆம் ஆண்டு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்களின் குடும்பம், தொழில், பொருளாதாரம், நிதி, கல்வி, ஆரோக்கியம் போன்றவற்றை அறிந்து கொள்வதுடன் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் தேதி, அதிர்ஷ்டம் தரும் கிழமை, வழிபட வேண்டிய கடவுள் மற்றும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினம், அந்த நாளில் நீங்கள் மிக மிக அந்த நாளோ அந்த திகதிகளில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். பல பிரச்சனை பல ஆபத்துக்களை இது நோக்குவீர்கள் அந்த சந்திராஷ்டம தினத்தில். ஆகவே அந்த நாட்களில் அதிகாலையிலிருந்து கோயிலுக்கு சென்று கும்பிடுங்கள். இல்லாட்டி பிரம்மமுகூர்த்த வேளையிலிருந்து உங்களுக்கு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடுவது நல்லதாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் கடவுளை கும்பிட்டு கொண்டு கவனமாக இருங்கள். அது உங்களுக்கு நற்பலனை வழங்கும். தொடர்ந்து பார்க்கலாம் என்னென்ன நாட்கள் சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு எது யோகம் எது பிரச்சனையை கொடுக்க போகின்றது என்பதை பார்க்கலாம். ஏற்கனவே மீனராசி என்பவர்களுக்கு 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனி விரயச்சனி முடிந்து ஜென்மச்சனி, அதாவது சனி பகவான் உங்களில் வந்தாமர போற முதலாவது சனியாக ஜென்மச்சனியாக உங்களுக்கு ஆரம்பிக்க போகின்றது. இன்னும் 5 வருடங்கள் ஏழரை சனி பயிற்சி நடைபெறும். ஏற்கனவே சனி பயிற்சி பற்றி பலன் சொல்லி போட்டுக்கிறேன். அதுபோது ஆண்டு 5 வருட ஏழரை சனி பலனும் சொல்லி போட்டுக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். பிளேலிஸ்ட் இருக்கு. குரு பயிற்சி, ராகு பயிற்சி பலன் எல்லாம் சொல்லி போட்டுக்கின்றேன். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் நல்லது. தொடர்ந்து பார்க்கலாம் உங்களுக்கான பலனை, மே மாத பலன். மீனராசிக்காரர்களுக்கு ஆன்மீக இரக்கம் மற்றும் அன்பு, கருணை, கற்பனையின் முக்கியத்துவத்தை கொண்டு வருகின்றது. இந்த மீனராசி என்பவர்கள் அனைவரிடம் அன்பானவர்களாகவும் அனைவருக்கும் உதவக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள். காலகட்டம் தனிப்பட்ட வளர்ச்சி, உள் அமைதி மற்றும் படைப்பு முயற்சிகளில் கவனம் செலுத்துகின்றது. சவால்களை தழுவுவதும் மாற்றியமைக்கக்கூடியதாகவும் இருப்பதும் இந்த நம்பிக்கைக்குரிய நேரத்தை அதிகம் பயன்படுத்துவது ஆக இருக்கும். இந்த வைகாசி மாதம் மனதில் நிம்மதி கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் ரீதியாக மீனராசிக்காரர்களுக்கு அவர்களின் உள்ளுணர்வு மற்றும் படைப்பு திறன்களுக்கு அங்கீகாரம் பெறலாம். தொழிலில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு மறைமுக எதிரிகள், வேலை பளு அதிகரிக்கும், வேலை சுமை அதிகரிக்கும், மன சோர்வு அதிகரிக்கும், மன அழுத்தம் அதிகரிக்கும். ஏன்னா ஜென்மச்சனி இருப்பதனால் உங்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் திசை யோகம் என்று திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமாக இருந்துவிட்டால் எந்த பலனும் உங்களுக்கு எதுவும் செய்யாது. ஏழரை நடந்தானே என்ன நடந்தான அப்ப தாத திசை யோகமா திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமா என்பதை அறிந்து கொள்ளணும்டா. புறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன் அறிந்து கொள்ளணும் என்றால் நீங்க நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நடக்கிற திசை யோகமா, இனி நடக்க போகிற திசை யோகமா இல்லையா, முடிந்த திசை யோகமா இல்லையான்றதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், திசை இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருந்தா யோகம் என்பதையெல்லாம் என்னிடத்தில் இந்த யோகம் என்பதெல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொன்ன போதாண்டு வழிபட வேண்டிய கடவுள், பெயர் வைக்க வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடரெழுத்து, தொழில் குடும்பம் பொருளாதாரம் எல்லாம் தனித்தனியாக சொல்லி நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்ல ஆண்டு நீங்கள் கூற வேண்டிய 2-3 வரி மந்திரம் தினமும் கூறுவதால் நன்மைகளை தரும். அதையெல்லாம் சொல்லிக்கணும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை சேர்த்து நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. இதுல ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்லலாம் என்று மற்ற சேனல் vasiragi astrology சேனல்ல ஜாதகம் சம்பந்தம் சொல்லியிருக்கிறேன். இதுல vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல கைரேகையை வச்சு துல்லியமாக சொல்லிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் சொல்லிக்கிறேன். உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவையா, துரதிர்ஷ்டம் தருவையா, தொழில், குடும்பம், பொருளாதாரம், அரசு வேலையா, தனியார் வேலையா, வேலையே இல்லையா, எத்தனை வயதில் வேலை கிடைக்கும், என்னென்ன குறியீடுகள் புள்ளிகள் இருந்தால் வேலை கிடைக்கும் என்பதையெல்லாம் சொன்ன தொழில், குடும்பம், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, 2 திருமண குழந்தை பாக்கி, ஆனா பெண்ணா, குழந்தையே இல்லையா என்பதெல்லாம் உங்கள் கையில் ரேகையை வைத்தே சொல்லி வீடியோவாக போட்டுக்கிறேன். நீங்களே தெரிந்து கொள்ள பயிற்சி வகுப்புகளும் போட்டுக்கிறேன். அந்த வீடியோவில் பார்க்குறதாலே உங்களுக்கு பயிற்சி ஏற்படும். அதை மட்டும் ஜாதகத்தை கைரேகையை ஒப்பிட்டும் பலன் சொல்லிக்கிறேன். அது மட்டும் வழிபட வேண்டிய கடவுள்கள், உயிர் காக்கும் கோயில், மலை, உச்ச மலைக்கு அதி உயரமான மலையில் இருக்கும் கோயில்கள் எல்லாம் மலை ஏறும் காட்சி எல்லாம் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிரிந்தவர்கள் சேரக்கூடிய கோயில்கள் போன்றன. அது மட்டுமில்லாமல் புராதன கோயில்கள், ஆதி காலத்து கோயில்கள் எல்லாம் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பார்ப்போம். வேறுங்கள் வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் ஜோப்புக்களை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல்வனங்களை கிளிக் பண்ணுங்கள். எனது வீடியோவை பகிரும் எனது சப்ஸ்கிரைபர்ஸுக்கு எனது மனமார்ந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு குறித்தாகட்டும். முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமெண்ட் பண்ணுங்கள். கொமெண்ட் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சொந்த, கைரேகை சொந்த, பரிகாரம் சொந்த கேட்டுக்கொள்ளலாம். மற்ற பல கேள்விகள் முழுமையாக கேட்கணுமென்ற வாட்ஸ்அப்பில் முன்கூட்டிய காசு கட்டி கேட்கவும் எழுதி மற்றபடி இதில் இலவசமாக ஒரு கேள்வி கேட்கலாம். தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மீனராசி என்பவர்களே, தொழில் செய்யும் இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை அழுத்தம், மன அழுத்தம், எலும்புகள் சம்பந்தமான வருத்தங்கள், இரத்த அழுத்தம் சம்பந்தமான வருத்தங்கள், அல்சர் சம்பந்தமான வருத்தங்கள் ஏற்படலாம். சிறு அறுவை சிகிச்சை கூட ஏற்படலாம். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வாடிக்கையாளர் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர் முன்னேற்றம் ஏற்பட முயற்சி செய்யுங்கள். நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத பதவி உயர்வும் கிடைக்கலாம். மற்றும் நீங்கள் உங்களின் ஒற்றுமை உண்டாகும். வேற்றுமை ஒற்றுமை உண்டாகும். அரசாங்க வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். நுண்ணறிவு நிதி பொருளாதார வரவை தரும். செலவுகள் கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். இல்லாவிடில் கஷ்டப்பட வேண்டும். சேமிப்பை மேற்கொள்ளுங்கள். மீனராசி என்பவர்களே, நீங்கள் சேமிக்கக்கூடியவர்கள், மற்றவர்கள் உதவக்கூடிய தன்மையுடையவர்களால் உங்களுக்கு செலவு கட்டுக்கு மீறக்கூடிய தன்மை உள்ளது. அது மட்டுமல்லாமல் தேவையான பண உதவி கிடைக்கும். மே மாதம் கடன் தொல்லை குறையும். தொழிலில் போட்டிகள் நீங்கும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வீக நன்மை நம்பிக்கை கூடும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். மீனராசி என்பவர்களே, நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனின் அக்கறை காட்டுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சுக நிகழ்ச்சிகள் கைகளை கட்டும்.
ஆரோக்கியம் மேம்படும். ஆற்றல் நான் மாற்றங்கள் சீராக இருக்கும். மற்றும் உசானம் தொடர்பான நோய்கள் ஏற்படும். கவனம் தேவை. கல்வியில் மாணவர்கள் தேர்வுகள் பெற கவனமாக கல்வி கற்பதன் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். முயற்சியை மேற்கொள்ளுங்கள் மீனராசி என்பவர்களே. காதல் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். மற்றும் உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானை வழிபடுவது நல்லது. தட்சணாமூர்த்தியை வழிபடுவது, மஞ்சள் மலர் சமர்ப்பித்து வழிபடுவது நல்லம். உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் கிழமை வியாழன் திங்கள் கிழமை அதிர்ஷ்டம் தருபவை. அதிர்ஷ்டம் தரும் திகதி 27ஆம் தேதி 28ஆம் தேதி மே மாதம் வைகாசி மாதம் 2025ஆம் ஆண்டு 27, 28ஆம் தேதியில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்வுகள் செய்வதற்கு 27, 28 நல்லது. அடுத்தது நீங்கள் பிரச்சனையை எதிர்நோக்க போகிற சந்திரஷ்டம தினங்கள். இந்த சந்திரஷ்டம தினங்களில் மிக மிக கவனமாக இருக்கும். வழிபாடுகளை மேற்கொள்ளும். வைகாசி அல்லது மே மாதம் 2025ஆம் ஆண்டு 14ஆம் தேதி 15ஆம் தேதி 16ஆம் தேதி 14, 15, 16ஆம் தேதிகளில் சந்திரஷ்டம தினம் ஏற்படும். மீனராசி என்பவர்களை மிக மிக கவனமாக இருங்கள்.